கூட்டணி கணக்குகள் யார் யார் தான் வரப்போறோம்? ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் டிசைட் ஆயிடுச்சு. காங்கிரஸ் அறிவிச்சாச்சு, விசிகா சொல்லிட்டாரு, திருமாவளவன் சொல்றாரு, திமுக அடுத்த ஆட்சி கட்டில அமர வைக்காம நாங்கள் விடுறதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்காக நாங்கள் என்ன வேணா விட்டு தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ திமுக கூட்டணி ஸ்ட்ராங் செட்டில்டு, அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங் செட்டில்டு, பிஜேபி இருக்காங்க, விஜய் அங்கே போக முடியாது.
எப்படியும் போய் அதிமுக சேர்ந்துருவார்.
அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
மேபி நடக்கலாம். ரொம்ப நம்மள எதிரியெல்லாம் ஒன்று சேரணும், இந்த நேரத்தில் நமக்கு எதிரி திமுக தான் அப்படின்னா உருட்டுனா நம்பிடுவாங்கன்ற ஒரு கான்ஸ்பிரசி தியரியில் இவர் போயிடுவார். போயிட்டு எடப்பாடி பழனிசாமி நம்ம போய் நிற்போம், நம்ம கொள்கை எதிரி அப்புறம் அடிப்போம், இப்போதைக்கு நம்ம ஒன்றா சேர்ந்தா தான் ஜெயிக்க முடியும்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க எல்லாரும் சேர்ந்து. அண்ணாமலை, செங்கோட்டையன், ஓபிஎஸ், வேற யாரோ மீதி யாரோ ஒரு ஆள் மிஸ் பண்ணுறேன். இந்த டீம் எல்லாம் வந்து விஜய் கூட சேர்ந்து ஒரு டீம் அணுகும். இதுதான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய கூட்டணி. இந்த டீம் மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு. பாமகவில் அன்புமணி வந்து தனியாக இருப்பார். அன்புமணி வேணால் இந்த விஜயோட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராமதாஸ் தனி ஸ்டாண்டு, அவர் விஜய் கூட வரமாட்டார். இந்த டீம் எல்லாம் சேர வாய்ப்பு இருக்குது. சேர்ந்தாலும் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த டீம்ல தனியாக எங்கே நின்று எங்கே ஜெயிக்க போகுது? ஓபிஎஸ் எங்கே நின்று ஜெயிப்பார்? செங்கோட்டையன் எங்கே நின்று ஜெயிப்பார்? அவங்க தொகுதியில் நிற்பாங்களா? அதை தாண்டி வேற வெளியில் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கானா? இல்லை. இப்போ இந்த டீம் எல்லாம் செட் பண்ணுறது தான் விஜயோட வேலை. இந்த ஃபீல்ட் அவுட்டான அரசியல்வாதி எல்லாரையும் ஒன்று சேர்க்குறாரு ஒரு பிராண்டுக்காக. செங்கோட்டையனே எங்கிட்ட வந்துட்டார், முன்னாள் கல்வித்துறை அமைச்சர், அவர் தெரியும் இல்லை, அவர் எங்க கூட வந்துட்டாரு அப்படின்னு சும்மா ஒரு உருட்டு உருட்டிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு வேற எந்த இதுவும் கிடைக்காது.